திருமந்திரச் சிந்தனை. திருமூலர் பெருமான் திருமந்திரத்தில் சிவபூசை என்னும் தலைப்பிலே ஒரு பாடல் எழுதுகிறார். எண்ணற்ற பாவிகள் இறை உணர்வை அறியாது, அவனை எப்படி அணுகி பூசை செய்வது என்பதை உணராது, அவன் அருளை பெறுவது எவ்வாறு என்று மயங்கி பெரிய பெரிய பூசைகள் செய்ய வேண்டுமோ, யாகங்கள் செய்ய வேண்டுமோ, தானங்கள் தர்மங்கள் செய்ய வேண்டுமோ என்றெல்லாம் மயங்கி இறைவனை சிவபெருமானை வழிபட முடியாமல் நழுவிப் போகின்றார்கள். அவர்களைக் கண்டு வருத்தமுற்று பாடுகிறார். புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும். இறைவனை வழிபாடு செய்யும் புண்ணிய பேற்றினை நினைப்பவர்க்கு எளிமையாக பூவும் நீரும் நிறைய எங்கும் எப்போதும் உள்ளன. அவற்றை கொண்டு எளிய பூசை செய்தாலே போதும், இறைவன் ஓடோடி வந்து அருள்வான். எப்படி கிருஷ்ண பகவான் பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் என்று எது கொண்டு வந்தாலும் எனக்கு நிறைவே என்று சொன்னானோ, அதை போல சிவபெருமானுக்கும் நம்மால் எது முடியுமோ அவற்றை கொண்டு பூசை செய்தால் போதும். பூசை பொருள்களின் அளவு முக்கியமன்று, உள்ளன்பு பக்தி நேயம் அதுதான் முக்கியம், அதுதான் அவசியம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று பாடுவாரே, அதுபோல நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராய் பராபரமே என்று தாயுமானவர் பாடுவது போல இறைவன் எளிய தன்மைக்கு எளிய பூசைக்கும் இறங்கி வருவான். அவன் ஏழை பங்காளன். சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே என்று அப்பர் பெருமான் பாடுவார். அழுது தொழுது உருகி நிற்பவர்கள், நினைத்து நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நெகிழ் அன்பே வணைந்து வணைந்து என்று வள்ளற்பெருமான் பாடுவது போல அவனை நினைத்து உருகி வழிபடுவோர்க்கு அவன் வருவான், வந்து அருள் புரிவான். ஆனால் அதே சமயத்தில் பூசை செய்கிறோம், அவனை வணங்குகிறோம் என்று பகட்டோடு ஆடம்பரத்தோடு இருப்பவர்களை பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே என்று இன்னம்பூர் தலத்தில் சிவ அப்பர் பெருமான் பாடுவார். வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னையும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவித் துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே என்று அப்பரே பாடுவார். அவனை பாடுவதற்கு, அவனை வணங்குவதற்கு இந்த பிறவியை தந்த, இந்த உறுப்புக்களை தந்த இறைவனுக்கு நம்மால் நன்றி சொல்ல முடியுமா? ஆனாலும் நன்றி சொல்ல அவனுடைய திருமேனியில் சில பூக்களை போட்டாலே போதுமே, அவன் திருவடியை தொழுதாலே போதுமே. முப்போதும் சென்று அண்ணாமலையானை முப்போதும் முந்திச் சென்று வணங்குமென் என்று அப்பரே பாடுவார். ஆடி பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப் போகும் நம் உள்ள வினைகளே என்று முன்னரே பார்த்திருக்கிறோம். யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை என்று முன்னரே சொன்னது போல பூவும் நீருமே அவனை வழிபடுவதற்கு போதும் என்ற செயலை சொல்லி, நம்முடைய உள்ளன்புதான் நம்முடைய மெய்யன்புதான் அதற்கு தேவை என்பதை சொல்லி, நெக்கு நெக்கு அன்பொடு துதித்து துதித்து நின்றவர் உள்ளத்துள் அவன் புக்கு நிற்பன் பொன்னார் சடை புண்ணியன். பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பன் அவர்தமை நாணியே என்று அப்பர் சுவாமியிலே பாடுவார். நெகிழ்ந்து உருகுகின்ற அடியார்களிடத்தில் அவன் ஓடோடி வருவான். ஆனால் வஞ்சகமாக, ஆடம்பரமாக, பகட்டாக பூசை செய்பவர்கள் அல்லது பொழுதுபோக்கு புறக்கணிப்பவர்கள் இவர்களுடைய பூசையை கண்டு அவன் சிரித்து நிற்பானான். ஆகவே பூசைக்கு எளிமை வேண்டும். அவனை எவ்வாறு அடைவது என்று அடைவது என்று கலங்குதல் வேண்டாம். எளிய அன்பிற்கு அவன் ஏழை பங்காளன். பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே என்று திருவாசகத்தில் வரும். பக்தி வலையில் படுவோன் படுவோன் காண்க அன்பெனும் பொடியில் அகப்படும் மலையே என்றெல்லாம் அடியார்கள் பாடியிருக்கிறார்கள். அவனை வழிபடுவதற்கு எளிமையான பூசையும் உள்ளன்பும் உண்மையான அன்பும் இருந்தால் போதும், இறைவன் ஓடோடி வருவான் என்பதைத்தான் திருமூலர் பெருமான் இவ்வளவு அழகாக நமக்கு வலியுறுத்துகின்றார். பாட்டை பார்ப்போமா? புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும். எண்ணிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னுதல் அறியாமல் நழுவுகின்றாரே. நாளையும் சிந்திப்போம்.